அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. இன்றைக்கி நாம் ஒரு அற்புதமான டாபிக் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தூக்கங்க. தூக்கத்தினால் மன அமைதியும் ஆன்மீகமும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான டாபிக் எடுத்திருக்கோம். அதை பற்றி நம்ம விர விரிவாக விளக்கமாக போகலாங்க. தூக்கங்க, ஒரு மனுஷனுக்கு எப்படி உணவு முக்கியம், பொருளாதாரம் முக்கியம், ஆன்மீகம் முக்கியமோ அது போல் தூக்கம் ரொம்ப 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 முக்கியங்க. நல்ல எல்லாரும் கேட்குறது என்ன கேள்விங்கன்னா, எனக்கு நிம்மதியான தூக்கம் வேணும், மனசு அமைதியான தூக்கம் வேணும், அப்படியே ஆழ்ந்த தூக்கம் வேணும், படுத்தா தூக்கம் வரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அப்போ அது எவ்வளோ உடம்புக்கு முக்கியம் அப்படிங்கிறது தெரியணும். நிறைய பேர் தூக்கம் வராமல் தவிக்கிறாங்க. சின்ன வயசாக இருந்தால் கூட எனக்கு தூக்கம் வரலைங்க, டிஸ்டர்பாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் மைண்ட் சிந்தனையிலே இருக்குது அப்படின்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய அந்த தூக்க நேரம் இப்போ எல்லாமே தாண்டிடுச்சுங்க. என்ன மாதிரி தூக்க நேரம் ஏன் தாண்டிச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஃபோன் எந்நேரமும் ஃபோனு, எந்நேரம் மூளை சிந்திச்சுட்டே இருக்குது, அடுத்தது என்ன பண்ணலாம் அடுத்தது என்ன பண்ணலாம் சிந்திச்சுட்டே இருக்குது, லேப்டாப்பு. ஸோ அதனால் அதில் ஃபோனில் அதிகமாக நேரம் எடுக்கிறதுனால நைட்டும் எல்லோரும் நம்ம வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் அதிகமாக பார்க்குறோம். அப்போ அந்த லேப்டாப்பில் அதிக நேரம் நம்ம உட்காந்துருக்கோம், ஃபோனில் அதிக நேரம் உட்காந்துருக்கனால நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம மனம் வந்து அதுலேயே இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா அது அப்படியே அதை விட்டு வெளியவே வரதில்லைங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா மூளை சூடேறி அப்படியே நமக்கு வந்து என்னது தூக்கம் டிஸ்டர்ப் ஆயிடுது, தூக்கம் வரதில்லை. அதனால் தூங்குறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி நீங்கள் ஃபோனெல்லாம் என்ன பண்ணிடணும்னா வச்சிடணும், நெட்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிடணும். முக்கியமானது எதுவாக இருந்தாலும் வச்சுருங்க. ஏன்னா மனம் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அமைதி அடையணுங்க. அமைதி அடையும் போது தான் அந்த தூக்கம் உங்களுக்கு அற்புதமான தூக்கமாக மாறும். அதுக்கு முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்டில் போய் உக்காந்து அப்படியே கண்ணை மூடி உக்காந்து அப்படியே தியானம் பண்ணுங்கள். என்ன பண்ணுங்கன்னா உங்களை அப்படியே லவ் பண்ணி thank பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அமைதியாக உட்காந்து. இல்லை இன்னும் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு டைரி எடுத்து வச்சு காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்னென்ன நடந்ததோ அதெல்லாம் எழுதி ஒப்படைச்சிருங்க. அது ஒப்படைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாடான்னு அந்த மனசு என்ன ஆகிடும், அமைதியாயிரும். அப்பா என்னோடய வேலை முடிஞ்சிச்சு, இப்போ நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடி அப்படியே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே உங்களை லவ் பண்ணி அப்படியே thank பண்ண thank பண்ண என்ன நடக்குது அப்படின்னா உங்களை அறியாமல் அப்படியே தூக்கம் வந்துடுங்க. அப்படி அதையும் தாண்டி தூக்கம் வர்றது கம்மியாக இருக்குன்னா உடம்புல ஏதாவது டிஸ்டர்பாக இருக்கா, ஆரோக்கிய குறைபாடு இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. அதை செக் பண்ணி அதை சரி பண்ணும்போது தூக்கம் வருங்க. ரொம்ப நாளாக டிப்ரெஷனில் ஏதாவது இருக்கா, அது என்ன காரணம்னு தெரிஞ்சு ரூட் என்னன்னு தெரிஞ்சு அதையும் சரி பண்ணுங்கள். அற்புதமாக தூக்கம் வரும். நைட்டில் கொஞ்சம் பால் குடிச்சிட்டு படுக்கலாம். அப்படியும் ரொம்ப தூக்கம் வரலைன்னா நம்ம கசகசா, ஒரிஜினல் கசகசா இருந்ததுன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா பால் ஊற்றி நல்லா அரைச்சி மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா அற்புதமான தூக்கம் வருங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். அதுக்கப்புறம் நம்ம உள்ளங்கால் இருக்குது இல்லைங்களா, பாதத்தில் நல்லா எண்ணெய், தேங்காய் எண்ணெயோ அதுக்கப்புறம் நல்லெண்ணெயோ இல்லை மூலிகை எண்ணெயோ ஏதோ எண்ணெயை போட்டு நல்லா பாதத்தில் நல்லா மசாஜ் பண்ணி நல்லா பாயிண்ட் நல்லா சிமுலேட் பண்ணி, ஏன்னா பாதத்தில் உள்ள நரம்பு தான் உடம்போட நரம்போட எல்லாத்தோட கனெக்ட் ஆகுதுங்க. நல்லா சிமுலேட் பண்ணி ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நல்ல சுடு தண்ணி காலில் போட்டு கல்லுப்பு போட்டுட்டு காலை அமைதியாக உட்காந்து அதில் உட்கார வச்சு பண்ணிங்கன்னா தூக்கம் வருங்க. தூக்கம் என்பது ஒரு அற்புதமான தூக்கம் என்பது ஒரு அற்புதமான தியானத்துக்கு சமங்க. நல்லா உங்களுக்கு அந்த தூங்கும் போது நம்மளுடைய ஆன்மாவும் மனமும் என்ன ஆகுதுன்னா அப்படியே நம்ம கடந்து போகுதுங்க. நம்ம ஆன்மா நம்ம உடலை விட்டு வந்து அது எந்த நோக்கத்துக்கு வந்திருக்கோ அந்த நோக்கத்தை போகும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க ஆன்மீகத்தில். ஸோ அப்போ தூக்கம் என்பது நமக்கு நிறைய தூக்கன்றது ஒரு சக்தி மட்டும் கிடையாது, நம்ம ஆன்மீக பாதைக்கு எடுத்து செல்லும் ஒரு அற்புதமான விஷயமும் தூக்கங்க. இப்போ அந்த தூக்கத்தை வந்து நம்ம நல்லா தூங்கினோம்னா நமக்கு வந்து ஹார்மோன்ஸ் வந்து மெலட்டன் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்குது. நமக்கு ரொம்ப உடம்புல நிறைய மாற்றங்களை கிடைக்குதுங்க. அந்த தூக்கம் கம்மியாச்சுனாக்கா depression, tension, skin disease, sugar, ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள், தலைவலி, சைனஸ் இந்த மாதிரியெல்லாம் நிறைய வருதுங்க. இப்போ உடல் ரீதியாக ஆரோக்கியத்திற்கும் அந்த தூக்கம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்போ ஆன்மீகத்துக்கும் அந்த தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அந்த தூக்கம் அப்படியேப்பா நான் படுத்து எந்திரிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே புள்ளிமான் மாதிரி எந்திரிக்கணுங்க. காலைல எந்திரிக்கும் போதே உடம்பு வலிக்குது, கை கால் வலிக்குது அப்படின்னு நான் எந்திரிக்கக்கூடாது. படுத்து எந்திரிக்கும் போது எப்படி இருக்கணும்? பிரிஸ்காக எனர்ஜெட்டிக்காக அப்படி ஒரு எந்திரிக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ நைட்டில் ஒன்றுமே இருக்கக்கூடாது. உடல் ரீதியான பாரங்களும் மன ரீதியான பாரங்களும் எல்லாத்தையும் கழட்டி வச்சிடணுங்க. அதெல்லாம் என்னென்ன பிரச்சனைன்னு ரூட் என்னன்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிக்கணும். அதை சரி பண்ண ஆரம்பிச்சுட்டு நீங்கள் ஒவ்வொன்றா பண்ணி பாருங்கள். அப்படியே கண்ணை மூடி அப்படியே தியானத்தில் உட்காந்து நன்றி சொல்லிட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சு பாருங்கள், அற்புதமாக இருக்கும். நைட்டில் வந்து பத்து மணிக்கெல்லாம் தூங்கி போயிடணுங்க. பதினோரு மணிக்கு வந்து கேல்பிளாடர் ஒர்க் ஆகிற நேரம், நமக்கு லிவர் ஒர்க் ஆகிற நேரம். அந்த நேரத்தில் பகலெல்லாம் தான் நம்ம ஓய்வு இல்லாமல் பண்ணிகிட்ருக்கோம். நைட்டும் அதுக்கு ஓய்வு இல்லாமல் கொடுக்கும்போது என்னன்னா அது சூடேறி நமக்கு என்ன ஆகுதுன்னா உடம்புல நிறைய ப்ராப்ளங்கள் வருது. ஸோ அதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னா முதல் வேலையாக நம்ம என்ன பண்ணணும்னா பத்து மணிக்கெல்லாம் தூங்க போயிடணுங்க. பத்து மணிக்கு தூங்க போயிட்டு நாலு மணிக்கு கொடுங்க. விடிகாலம் எவ்வளோ நேரம் முன்னாடி எந்திரிக்கிறீங்களோ அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இப்போ எந்திரிச்சு நம்ம உடல் கழிவுகள்லாம் வெளியேற்றி நல்ல யோகா பிராணாயாமம் தியானம்லாம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அப்போ தூக்கம் என்பது எந்த அளவுக்கு உணவு உங்களுக்கு முக்கியமோ, உடற்பயிற்சி முக்கியமோ, தியானம் முக்கியமோ, அதுபோல் உங்களுக்கு தூக்கம் வந்து ஒரு அற்புதமான ஒரு தெய்வீகமான ஒரு விஷயன்றதை நீங்கள் உறுதியாக பிடிச்சிக்கோங்க. அதனால் எவ்வளோ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எட்டு மணி நேரம் தூக்கம் தாங்க, அது நாங்கள் ஒரு மணிக்கு தூங்கி காலைல எட்டு மணிக்கு கூட எந்திரிக்கோன்றாங்க. அது கிடையாதுங்க. பத்து மணிக்கு தூங்க போகணும். முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பத்துலேருந்து பத்தரைக்குள்ளே கூட தூங்க போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கான பிரார்த்தனையை வைங்க, அதுக்கான ஒர்க் அவுட் பண்ணுங்க, அதுக்கான ரூட் காஸ்ட் என்னன்னு கண்டுபிடிங்க. சீக்கிரமாக தூங்குறதுக்கு பறவைகள்லாம் பார்த்துருக்கீங்களா? கரெக்டாக ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உணவும் எடுக்காது, நேரத்தில் தூங்கவும் செஞ்சுருங்க, போய் பண்ணிவிடும். ஆனால் விடிகாலம் பாருங்கள், அப்படியே கீச்சு கீச்சுன்னு அழகாக அப்படியே எந்திரிச்சு துரு துரு துருன்னு அப்படியே அப்படியே என்னது அப்படியே பட்டாம்பூச்சி அப்படியே சிட்டுக்குருவியாக அப்படியே பறந்து போய் அதை இறை தேடுது. அப்போ இயற்கையே அப்படி தான் வைத்திருக்குது.
அந்த மாதிரி நாம் இயற்கையோடு ஒத்து கொஞ்சம் மாற பண்ணுங்க. இப்போல்லாம் நைட்டில் லேட்டாக தூங்கி லேட்டாக எழுந்திரிச்சு லேட்டாக சாப்பிட்டு எல்லாமே பண்ணாலும் நம்மளோட மெட்டபாலிசம் எல்லாம் சேஞ்ச் ஆகி ஹார்மோன்ஸில் சேஞ்ச் ஆகி என்ன வியாதினே தெரியாத புது புது வியாதியாக வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. அப்போ முதல் நம்ம மாற்றக்கூடியது ஒன்று எப்படின்னா தூக்கம். நேரத்தில் தூங்கணும், நேரத்தில் எந்திரிக்கணும். நம்ம அது வந்து ஆன்மீகத்துக்கும் சரி, மனதுக்கும் சரி, உடலுக்கும் சரி ஒரு அற்புதமான பயிற்சிங்க. இந்த பயிற்சியை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு நாற்பத்தெட்டு நாளுங்க கொஞ்சம் முயற்சி பண்ணி, நீங்கள் நம்ம கையில் தான் இங்கே இருக்குது, நம்ம உடம்பு யார் கையில் இருக்குது? நம்ம உடம்பு மற்றவர்கள் கையில் இல்லை. இன்றைக்கி நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன்னா என் உடம்பு ஒத்துழைப்பு கொடுத்து நான் சூப்பராக இருக்கனால தான் உங்களாட்ட பேச முடியுதுங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அவங்க உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க உடம்புல என்ன நடந்துட்டுருக்குது, நான் நல்லா சரியாக தூங்குறேன்னா, நேரத்தில் தூங்குறேன்னா, நேரத்தில் எந்திரிக்கிறேன்னா, என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட கேள்வி கேளுங்க. என்னால் பத்து மணிக்கு மாற்ற முடியலன்னா ஏன் மாற்ற முடியல அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கு என்னென்னலாம் பிளான் பண்ணலான்னு ஒரு முயற்சி எடுங்க. எடுத்தோன்னே முடியாது முடியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்கள் அது வந்து நீங்கள் தான் உங்களுக்கே வச்சுருக்கிற ஒரு என்ன சொல்கிறது ப்ராப்ளம்னே வச்சுக்கோங்களேன். மெயினாக நம்ம நினச்சா முயற்சி பண்ண முடியும். முடியலன்னா பிரார்த்தனையாக வைங்க, நிச்சயமாக அதுக்குண்டான சுச்சுவேஷனை இறை சக்தி உங்களுக்கு உதவும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மிக மிக அற்புதமாகும், ஆனந்தமாகும், ஆரோக்கியமாகும், உங்களை ஆன்மீக பாதைக்கு எடுத்து செல்லும் ஒரு அற்புதமான விஷயமாக மாறும். அடுத்த வீடியோவில் அடுத்த விஷயத்தை பண்ணி அற்புதமாக பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.